வணக்கம் நண்பர்களே. தமிழ் சித்தர்கள் வரிசை என்பது தனித்துவமானது என்பதனை நம்மில் பலர் அறிவோம். மிக குறிப்பாக சைவ சித்தாந்தம் குறித்து ஆழ்ந்து படித்துக் கொண்டிருக்கிற பெருமக்கள் அனைவரும் இந்த தமிழ் சித்தர் மரபில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் தனித்துவமானது மட்டுமல்ல, அது உலகளாவியது என்பதையும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இன்று நாம் தமிழ் சித்தர்கள் வரிசையை பட்டியலிட முயற்சிப்போம் என்று சொன்னால் திருமூலர், தாயுமானவர், பட்டினத்தடிகள் உள்ளடக்கியிருக்கிற பதினெண் சித்தர்கள், வள்ளற்பெருமான், மிக அண்மையில் நம்மிடத்திலே வாழ்ந்து நல்ல நெறிகளை காட்டிச் சென்ற வேதாத்திரியார் வரையிலே அந்த பட்டியல் மிக நீண்டு இருக்கிறது. இதில் திருமூலருடைய திருமந்திரத்தின் இருநூற்று ஐம்பத்தி ஏழாவது பாடலின் நான்கு வரிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அப்பாடல் பல்வேறு இலக்கிய மேடைகளின் வழியாக நம் செவிகளுக்கு மீண்டும் மீண்டும் வந்து சேர்ந்திருக்கிற மிக எளிமையான பாடலாகும். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்பது திருமூலரின் அந்த நான்கு வரிகள். அன்பையும் சிவனையும் வேறு வேறு என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று திருமூலர் அவர்களை தனிப்பட்டியலிலே வைக்கிறார். அன்பும் இறைத்தன்மை ஆக இருக்கிற சிவனும் ஒன்று என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொள்கிற போது அந்த மனிதனே இறைவனாகி விடுகிறான், அவனிடத்திலேயே இறைத்தன்மை வந்து விடுகிறது என்பது அந்த பாடலின் உட்கருத்து ஆகும். எனவே நமது வாழ்க்கையை அன்பால் பிணைத்து அன்பால் நடத்தி அன்பின் வயப்பட்டு வாழ்வது என்பது இறைத்தன்மைக்கு மிக அருகில் இருப்பதாக இருக்கும். கடவுள் ஏற்பாக இருந்தாலும் சரி, கடவுள் மறுப்பாக இருந்தாலும் சரி, இரண்டு பெருங்குடி மக்களும் மனிதநேயம் என்ற ஒற்றை வட்டத்தின் வெட்டுக்கண பகுதிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பது உலக வரலாற்றை படிக்கிற எல்லோருக்கும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாகும். எனவே சக மனிதனிடத்திலேயும் சக மனுஷ இடத்திலேயும் சக உயிர்களிடத்திலேயும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் எப்படியெல்லாம் அன்பை செலுத்த முடியும் என்று பார்ப்போம். அதுதான் நாம் வாழ்வியலை பொருளுடையதாக ஆக்கிக் கொள்வதாக அமையும் என்று சொல்லி திருமூலர் சொல்லி இருக்கிற இந்த எளிய வரிகளை எப்போதும் நெஞ்சில் நிறுத்துவோம். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அவ்வாறு அமர்ந்திருப்போம். நன்றி, வணக்கம்.